வணக்கம். நல்வரவு என்பது குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். வள்ளுவர் வல்வரவு என்பதை குறித்து பேசுகின்றார். வரவு என்றால் வருகை. அதில் என்ன வல்வரவு? தலைவன் வந்து நிற்கிறான் தலைவியின் அருகே. தலைவி அவனை பார்க்கிறாள். அவனுடைய நிற்கும் தொனியை வைத்து அவன் பேச வருகின்ற செய்தியை அவள் புரிந்து கொள்கிறாள். அவன் ஏதோ ஒரு காரணம் பற்றி அவளை பிரிந்து செல்ல வேண்டிய சூழல், படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ போருக்காகவோ ஏதோ ஒரு காரணம். அவன் தன்னுடைய பிரிவினை சொல்லத்தான் வந்திருக்கிறான் என்பதை அவள் உணர்ந்து கொள்கிறாள். இப்போது அவள் பேசுகின்றாள், நீ இப்போது என்னிடம் வந்து பேச வந்திருக்கிறாய், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், எப்போதும் உன்னுடனே இருப்பேன் என்று சொல்லுவதாக இருந்தால் அதை என்னிடம் சொல். அதை விட்டுவிட்டு நான் சென்று விட்டு சீக்கிரமாக திரும்பி வருகிறேன், என் பணியை முடித்து விரைவாக ஓடி வந்து விடுகிறேன், சிறிது காலம் மட்டும்தான், நான் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த பணியை முடித்து விட்டு வருகிறேன் என்றெல்லாம் சொல்லுவதாக இருந்தால், நீ சென்று திரும்பி வரும்பொழுது உன்னுடைய வரவை எதிர்பார்த்து யார் உயிரோடு காத்திருப்பார்களோ அவர்களிடத்தில் சொல்லிவிட்டு செல். என்ன நுட்பம் என்று புரிகிறதா? பிரியேன் என்பதாக இருந்தால் என்னிடம் சொல். அவ்வாறு இல்லை என்றால் பிரிவேன் என்று நீ சொன்னால் நான் உயிர் தரிய மாட்டேன். பிரிவு ஆற்றாமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்ற அழகான குறள் இது. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்று நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. வல்வரவு என்ன ஒரு அழகான சொல்! 1000 பொருள்களை உள்ளடக்கிய அழகிய சொல். நன்றி, வணக்கம்.